இந்த பூங்கா தமிழக அரசால் திறந்து வைக்கப்பட்டது, நிர்வகிக்கப்படுகிறது. அதற்காக 2 பெண்களை பணிக்கு அமர்த்தி சுத்தம் செய்வது, தண்ணீர் விடுவது என்று கதவை மூடுவார்கள், திறந்து வைப்பார்கள். காலையில் 8லிருந்து இரவு வரை இருக்கும். பலர் இங்கே வந்து குழந்தைகள் விளையாடுகிறார்கள். சிறிய விளையாட்டு சாதனங்களும் இருக்கிறது. அதில் அவர்கள் விளையாடி செல்வார்கள். படிப்பவர்கள் இது போன்ற பெஞ்ச் இருக்கையில் அமர்ந்து படிக்கிறார்கள். நான் பார்த்திருக்கிறேன். நான் எப்பொழுதாவது இந்த இடத்திற்கு சீனிவாசா நகர் 3வது தெரு அருகாமையிலே ஒரு நூலகம் இருக்கிறது. இன்று இரண்டாவது சனிக்கிழமை மூடி விட்டார்கள். ஆதலினால் இந்த இடத்தில் இருந்து கொண்டு இதை நான் பேசி வருகிறேன். நிழலாகத்தான் இருக்கும், குளிர்ச்சியாகவும் இருக்கும். இரவு நேரங்களில் பலர் வந்து இந்த நடைப்பயிற்சி செய்கிறார்கள். அந்த அளவிற்கு நல்லாவே அவர்கள் அமைத்துள்ளார்கள். அருகாமையிலே தென்னை மரம் இருக்கிறது, கொய்யா மரம் இருக்கிறது, நல்ல நிழலாக இருக்கிறது. ஒரு சிறிய இடம்தான். இது போல பல இடங்களில் தமிழக அரசு பூங்காக்களை நிர்வகித்து வருவது எல்லோருக்கும் மகிழ்ச்சியை தரும். இது போன்று இந்த அரசு மட்டுமல்ல, பல வருஷங்களாகவே இது போன்ற பூங்காக்களை வைத்து அவர்கள் செய்கிறார்கள். தியாகராய நகர் போனால் பனகல் பார்க் என்று பனகல் அரசர் அவர் காலத்தில் உருவாக்கப்பட்டதுதான் பனகல் பார்க். மிகப்பெரிய பார்க். எப்போ ஒரு முறை சென்றிருக்கிறேன். அதுபோல ஒவ்வொரு பகுதிக்கும் அங்கங்கே பார்க் இருக்கும். அதுபோல் நான் வசிக்கக்கூடிய கென்னடி ஸ்கொயரிலும் ஒரு பார்க் இருக்கிறது. அதுபோல் பல இடங்களில் அவர்கள் இந்த பூங்காக்களை வைத்து நிர்வகிக்கிறார்கள். வேலை வாய்ப்பு வேண்டும், கொடுக்க வேண்டும் அல்லவா? அப்படி பெண்களை வைத்து அவர்களுக்கு வேலை கொடுக்கிறார்கள், சம்பளம் கிடைக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கை ஜீவனம் செய்வதற்கு உதவியாக இருக்கிறது.
கிராமத்தில் போனால் பூங்காக்கள் இருக்காது. அதற்காக அவர்கள் இந்த 100 நாள் திட்டம், குறைந்தபட்சம் 100 நாளாவது அவர்களுக்கு வேலை செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அரசு செய்துள்ளார்கள். எனவே நண்பர்களே, இது போன்ற உங்கள் வீட்டிலும் ஏதாவது ஒரு மரம் இருந்தால், ஒரு கன்று இருந்தால், அதை ஏதாவது உங்கள் ஞாபகமாக ஒரு பூங்காவில் வைத்து நடலாம். அதற்கு இந்த பூங்காவில் வசிப்பவர்கள், இங்கே செய்பவர்கள் அவர் உதவி செய்வார்கள். உங்கள் ஞாபகமாக அது இருக்கும். இது நான் நட்டு வைத்த மரம் அல்லது செடி என்று பூச்செடிகளும் வைக்கலாம், மரமாகவும் வைக்கலாம். இது ஒரு வேண்டுகோள் தான், ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நண்பர் ஒருத்தர் அத்திக்குழு அவர்கள் மரம் நடும் வேலையை இருக்கிறார்கள். பல கன்றுகளை கொண்டு வந்து வைக்கிறார்கள். அது ஒரு இதாக சேவையாக செய்கிறார்கள். அத்திக்குழு மணலியில் என்னுடன் வேலை பார்த்தவர்கள் அவர் செய்கிறார்கள். அது மகாகவி பாரதி நகரோ எங்கோ ஒரு இடத்தில் வைத்து அவர்கள் செய்கிறார்கள். அதுபோல வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்ற ஒரு திட்டமும் இருக்கிறது. மொட்டை மாடியில் காய்கறிகளை வைத்து செய்வதும் இருக்கிறது. அதுபோன்று உபயோகரமான ஒரு வேலைகளை நாம் செய்யலாம், செய்ய முடியும். நமக்கு நாமே உதவி. அந்த திட்டத்தின் கீழ் நமக்கு நிறைய பலன் நமக்கே கிடைக்கும் என்பதுதான் உறுதி, நிச்சயம். எனவே இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். நான் தற்பொழுது சீனிவாசா நகரிலிருந்து தான் பேசி வருகிறேன்.